நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலும் கூட கடவுளுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், கடவுள் உங்களை உயர்த்துகிறார். கடவுள் உங்களை உயர்த்துகிறார். கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாய் நேசிக்கப்பட்ட அருமையான விசுவாச மக்களே, மனிதனுடைய எண்ணம் என்ன தெரியுமா? யார் எப்படின்னா போட்டோம், யார் மேல வந்தான்னா வரலன்னா என்ன, யார் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் மேல போயிட்டா மட்டும் போதும், நான் நல்லா இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கோ எண்ணுகிறார்கள். அப்போ மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்குது? நம்மை கீழே தள்ளுகிற விதமாக தான் இருக்குது. நம்ம எப்படி இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனால் நம்மை குறித்து கவலைப்படும்படியாக ஒருவர் இருக்கிறார். அவர்தான் உன்னையும் என்னையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள கடவுள். அந்த கடவுள் தான் நம்மை மேலே உயர்த்த வல்லவரா இருக்கிறாரு. அந்த கடவுளை யாரெல்லாம் நம்பி அவரிடமாய் வருகிறார்களோ அவர்களை கடவுள் என்ன பண்றாரு? உயர்த்த வல்லவரா இருக்கிறாரு. அவர் நம்மை எப்பொழுதும் தலையாக்குகிற தெய்வமாக எப்பொழுதும் இருக்கிறாரு. அந்த ஆண்டவர் தான் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல எப்படியாக சொல்றது? அப்பொழுது கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். அப்ப இதுல பார்க்கிற பொழுது கடவுள் நம்மை வாலாக்காமல் தலையாக்க வல்லவரா இருக்கிறாரு. அந்த ஆண்டவர் தான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு உயர்வை கொடுக்கிறாரு. அவருடைய பிள்ளைகளாகி இருக்கிற நீங்க கடவுளை நோக்கி மட்டுமே பார்க்கணும். கடவுளை மட்டுமே நீங்க விசுவாசிக்கணும். அவரையே நீங்கள் எப்பொழுதும் ஆராதித்துக் கொண்டே இருக்கணும். ஏனென்றால் மனிதன் உங்களை கீழே தள்ள பார்க்கிறான், ஆனால் கடவுளோ உங்களை மேலே உயர்த்த பார்க்கிறார். கீழே போனோமா மேலே போனோமான்னு சொல்லிட்டு நாம தான் முடிவெடுத்துக்கணும். எனக்கு அன்பானவர்களே, கீழே அல்ல மேலே நாம போக வேண்டும். கடவுள் நம்மை மேலே உயர்த்த வல்லவராக இருக்கிறாரு. அவரையே நம்ம தேடுவோம். இந்த காலை முழுவதும் கடவுள் நம்மோடு இருந்து நம்மை உயர்த்துவார். இந்த நம்பிக்கையோடு கூட நாம கடந்து செல்லுவோம். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி ஜெபிப்போம். யார் எங்களை கீழே தள்ளினாலும் எங்களை உயர்த்துகிற பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோமே, போற்றுகிறோம் சுவாமி.
சுயநலமான இந்த உலகத்துல யார் எப்படி போனாலும் நான் நல்லா இருந்தா போதும், நான் உயர்ந்தா போதும் என்று எண்ணுகிற இந்த காலகட்டத்துல நீர் எங்களை உயர்த்த சித்தம் கொண்டிருக்கிறீர். நீர் எங்களுக்கு எங்களுடைய வாழ்வில் உயர்வை கொடுக்கிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த காலை வேளையில் கூட எங்களை உயர்த்துகிற தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவாகிய உம்மையே நாங்கள் நோக்கி பார்த்து உம்முடைய பலத்தினாலே இந்த நாள் முழுவதும் நாங்கள் கடந்து செல்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.